வன்னிய மகாராஜா. அவன் வாள் பகையை வெல்ல துடித்தது. அவனது விழிகள் மக்கள் உயிர் காக்க புறப்பட்டன. போர்க்களம் நடுங்கியது. தர்மத்தின் காவலன் ஒரு பக்கம், அரக்க சக்தியின் உருவம் மறுபக்கம். இருவரும் நேருக்கு நேர் மோதினர். வாளின் ஒவ்வொரு வீச்சும் மின்னலாக பிரகாசித்தது. உலகமே அதிர்ந்தது. போர்க்களம் ரத்தத்தில் மிதந்தது. வாதாபி தந்திரத்தால் தாக்க வன்னிய மகாராஜா வீரத்தால் எதிர்த்தான். இறுதியில் தர்மத்தின் தீயால் அதர்மத்தை அழித்தான். வாதாபி சாம்பலானான். மக்களை காத்த வீரன் ஸ்ரீ வீர ருத்ர வன்னிய மகாராஜா. அவன் நின்றது ஒரு போர்க்களத்தில் அல்ல, நியாயம் நிலைநாட்டிய வரலாற்றில். தர்மம் மீண்டும் வென்றது. ஸ்ரீ வீரருத்ர வன்னிய மகாராஜா மந்திரமாலாவை மணந்து மக்கட்பேறு பெற்றான்.
இதுதான் தேவேந்திரனோட பொண்ணு.
அவனுடைய ராஜ்யம் செழுமையையும் மகிழ்ச்சியையும் பரவச் செய்தது. ஒரு புதிய வரலாற்றின் தொடக்கமாக மாறியது. மக்கள் அந்த அரசாட்சியை சிறப்பாகவும் பெருமையாகவும் கொண்டாடினர். வன்னிய மகாராஜாவின் பொற்காலம் ஆரம்பித்தது. அந்த தீயிலிருந்து தோன்றிய வீரனின் வழி தோன்றல்களே வன்னியர்கள். வன்னியர்கள் அவரைப் போலவே இன்றும் வன்னியர்கள் அதர்மத்தை அழித்து தர்மத்தை காக்கின்றனர். மக்களின் உரிமைகளுக்காக தொடர்ந்து போராடி வருகின்றனர். நாம் அனைவரும் அவர்களின் தலைமையின் கீழ் ஒன்று சேர்வோம்.
தாலியோடி குரூப்
தர்மத்தை நிலைநாட்டுவோம். இனமே எழு, உரிமை பெறு. இனமே எழு, உரிமை பெறு. நாம் வரலாற்றில் எழுதப்பட்டவர்கள் அல்ல, வரலாற்றை உருவாக்கியவர்கள். அக்னியில் பிறந்து உலகையே ஆட்கொண்ட வீர வம்சம். நம் ரத்தத்தில் வீரம், நம் வார்த்தையில் வரலாறு. அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுபவனே வீர வன்னிய குல சத்திரியன். அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுபவனே வீர வன்னிய குல சத்திரியன்.
ஓய்.
அதர்மத்தை.